அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattuvandipasanga. இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போது ரீசெண்டாக வந்து யூபி உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து ஒரு கொடூரமான ஒரு கொலை. என்னென்னா வரதட்சணை கொலை தான். அவங்கள நீங்கள் கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல. நிக்கி விப்பின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு 9 வருடமாச்சு கல்யாணம் ஆகி. 9 வருடமாகவே அந்த பெண்ணை வந்து வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. என்னதுனால அப்படின்னா, அக்கா தங்கச்சி 2 பேரும் அண்ணன் தம்பி கல்யாணம் பண்ணியிருக்காங்களாம். 2 பொண்ணு ஒரே வீட்டில் வந்ததுனால அவங்களுக்கு வந்து நான் கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கலையா. ஒரு பொண்ணாக இருந்தால் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. 2 பொண்ணுங்கிறதுனால அந்த முழு பணமும் எங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப நாளாக சொல்லி டார்ச்சர் பண்ணி 32 லட்சமும் ஒரு கார் எல்லாமே வாங்க சொல்லி ரொம்ப டார்ச்சர் மேலே டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்படி ஒரு அழகான பெண்ணு, அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, அழகாக இருக்கிறாங்க. நல்லா தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவரும் நல்லா தான் இருக்கிறாரு. ஏன் இப்படி பணத்துக்கு இவ்வளோ ஆசைப்பட்டு ஒரு உயிரே போயிடுச்சு. சரி, அவங்கள நீங்கள் வந்து எப்படி கொலை பண்ணியிருக்கிறாங்க? கொளுத்தி விட்டு, அந்த 6 வயது மகன் இருக்காங்களா, அந்த 6 வயது மகன் எதுக்கு அந்த பெண்ணை கொளுத்தி விட்டு அந்த பொண்ணு இப்படி எரிஞ்சுக்கிட்டே ஓடிச்சா. இதெல்லாம் கேட்குறப்பவே ரொம்ப கொடூரமாக இருக்குது. என்ன அப்படி என்ன இந்த பணம் உங்களுக்கு, என்ன இந்த பணத்தால் நீங்கள் சாதிக்க போகிறீங்க? இப்போ போய் எல்லாம் ஜெயிலில் தான் இருக்க போகிறீங்க. உங்கள் அம்மா அப்பா அண்ணன், அண்ணனோட வாழ்க்கையும் போச்சு. ஏன்னா இது கேஸ் கொடுத்துருக்கவங்களே அவங்க அக்கா, அவங்க சிஸ்டர்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க தான் வந்து இது எல்லாத்தையுமே சொல்லி அவளுக்கு என்னென்ன கொடுமை நடந்துச்சுன்னு சொல்லி இது பண்ணி, இத்தனைக்கும் அவங்க படிச்சிருக்காங்களாம், பியூட்டி பார்லர் வச்சுருக்காங்களாம், நல்லா 2 பேருமே சம்பாரித்து வீட்டுக்கு வந்து உதவக்கூடிய பெண்களாக இருந்திருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பொறாமை. அவங்க 2 பேருக்கும் சரியாக வேலையே கிடையாதான். இதெல்லாம் கேட்கும்போது ஏன் இப்படி யாரை கோச்சிக்கிறது, யார் மேலே கோச்சிக்கிறதுன்னு தெரியல. இப்படி தான் இங்கேயும் நடந்துச்சு இல்லை தமிழ்நாட்டில். இப்போ ரிதன்யா கொலை கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் அப்போலேருந்தே வீடியோ போடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு சொல்லவே பிடிக்கல, பேசவே பிடிக்கல. நான் வந்து குறை சொல்லணும்னா ஃபஸ்ட்டு வந்து இவங்க பெண் சைடில் உள்ளவங்கள தான் நான் சொல்லணும்னு என்னோட தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்கிறேன். என்னென்னா, நீங்கள் விசாரிக்கணும், அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத வந்து அவங்க இடத்துல இருந்து பார்த்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக நீங்கள் தான் நிற்கணும். வரதட்சணை கேட்குறாங்கன்னு தெரிஞ்சு ஏன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க? எதுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்து இந்த பெண்ணோட உயிர் போயிருச்சு? இன்றைக்கி பெண்ணும் இல்லை உங்களுக்கு, பணமும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க? பெண் இழந்தா இழந்தது தானே, உயிர் போயிருது இல்லை. நான் வந்து ரிதன்யா கேஸ்லேயுமே சொல்ல நினச்சது இதுதான். ஏன் பணத்தை காட்டி கல்யாணம் பண்ணுறீங்க, ஆடம்பர இது பண்ணுறீங்க, வரதட்சணைக்கு ஏன் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறீங்க? நீங்கள் கொடுக்கறதுனால தானே. சரி, இப்படிலாம் கொலை நடக்குது, அடுத்தவங்க வந்து இதே மாதிரி பண்ணாமல் இருப்பாங்களான்னா அதுவும் இல்லை. இதை விட பெருசாக சிறப்பாக ஆடம்பரமாக இன்னும் நிறைய நகை போட்டு பண்ணணும்னு தான் நினைக்கிறாங்க, பண்ணுவாங்க. எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் செய்கிறோம், இதில் என்ன பிரச்சனை இருக்குது, இருக்குது செய்கிறோம்னு சொல்லி ஏதேதோ சப்பக்கட்டு காரணங்கள்லாம் வரதட்சணை அறவே தடுக்கிறது இஸ்லாம். அதை நீங்களும் ஃபாலோ.